வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி ஐம்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result முந்நூற்றி எண்பத்தி ஏழு சைபர் பதினேழு. நேற்று வந்து எழுநூற்றி பதினஞ்சு, இன்றைக்கி சைபர் பதினேழு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுங்கிற நம்பர் இருக்குது, இன்றைக்கும் பதினேழுங்கிற நம்பர் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஆல் போர்டு பொறுத்தவரை நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் போர்டு மாறிடுச்சு. மை டார்கெட்டில் சைபர் ஏழு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு வின்னிங் கிடைச்சிருக்கும். பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் ஏழாம் நம்பர் தான் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நம்ம டார்கெட் வந்து சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி result சைபர் பதினேழு. அதில் வந்து பி போர்டில் வந்து நான் சைபர் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். ஆனால் ஏ போர்டில் உட்காந்துருச்சு, அது போர்டு மாறிடுச்சு. ஆனால் சி போர்டில் தான் ஏழாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நம்ம டார்கெட் பண்ணது அப்படியே சூப்பராக பாஸ் ஆயிருச்சு. நீங்கள் பெண்டிங் நம்பரில் பார்த்துருப்பீங்க. சி போர்டில் ஏழாம் நம்பரை பார்த்து யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி result சைபர் பதினேழுக்கு சைபர் ஏழு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் வந்து சைபர் ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து ஒரு ஏசி பாஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. ரெண்டு அதுக்கு பவர் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நம்ம கொடுத்துருக்கு. ஸோ ஆல் போர்டில் ரெண்டு ஏழு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. சைபர் பதினேழு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஏழாம் நம்பர் திரும்பவும் நமக்கு கம்பேக்காக வந்திருக்கு. ஸோ அது வந்து சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. நேற்று ஏழாம் நம்பர் வந்துச்சு, இன்றைக்கி ஏழாம் நம்பர் வந்திருக்கு தொடர்ந்து. ஓகேங்களா? ஓகே நம்பர் ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே நம்பரில் பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் ஆறு சைபர் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ ஆறு சைபரில் இன்றைக்கி சைபர் பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்கு சைபர் வந்து நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. ஆனால் என்னென்னா போர்டு மாறிடுச்சு. நான் வந்து பிசியில் கொடுத்துருந்தேன், போர்டு மாறாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் போர்டு மாறி கிடச்சிருச்சு. ஓகேங்களா? Okay friends, formula three digit கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு பிசி பாஸ் பண்ணலாம்னு சொன்னேன். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் பிசி இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நேற்று அடிச்ச நம்பர் அப்படியே இன்றைக்கி அடிச்சிட்டாங்க. நேற்று பார்த்துருப்பீங்க ஏழ்நூற்றி பதினஞ்சு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் பதினேழு. நேற்றும் பி போர்டில் ஒன்று தான், இன்றைக்கும் பி போர்டில் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ நேற்றும் ஏழு ஒன்று வந்திருக்கு, இன்றைக்கும் ஏழு ஒன்று வந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து சொதப்பல் ஆயிடுச்சு.
நம்ம வந்து பிசியில் ஒரு இருபத்தி ஏழு கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் ஏழு கொடுத்துருந்தோம். அப்புறம் ஒரு அறுபத்தி ஏழு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது நேற்று இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, இன்றைக்கி பதினேழு. அதனால தான் நீங்கள் மிஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் ஆறு, அதுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தி ஏழு நாள், அஞ்சு வந்து இருபத்தி ரெண்டு நாள், எட்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் எட்டு வந்து எண்பது நாள், ஏழு வந்து முப்பத்தெட்டு நாள், ரெண்டு வந்து பதினெட்டு நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் நாளைக்கு ஒரு எட்டாம் நம்பர் பி போர்டில் ஓப்பன் ஆகணும். நாளைக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. பி போர்டில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரும். சி போர்டில் ரெண்டு வந்து இருபத்தெட்டு நாள், மூணு வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, எழுபத்தி எட்டு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு, ஐம்பத்தி மூணு, எழுபத்தி மூணு, எண்பத்தி மூணு, முப்பத்தெட்டு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தஞ்சு, எண்பத்தி ஒன்று, பதினெட்டு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட பவர் எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எட்டு மூணு தான் எல்லா இடத்துலையும் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு ஆல் போர்டில் எட்டு மூணு தான் எல்லா இடத்துலையுமே வருது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் கணக்கில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்துடலாம். திரும்ப வந்து மூணாம் ஏழாம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு நாளாக ஏழாம் நம்பர் வந்துருச்சு, வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடித்த நம்பரே திரும்ப அடிக்கலாம் அப்படிங்கிறனால பிசிஎல் நான் ஏழு அஞ்சு கொண்டு வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசியிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழு அஞ்சு நான் கொடுக்குறேன். இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் நூற்றி எண்பத்தி அஞ்சு, நூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி எழுபத்தி எட்டு, நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி எழுபத்தி மூணு, நூற்றி எண்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தெட்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தஞ்சு, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி பதினெட்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.